பவழ நிறம் அவன் செவ்விரலே.
கண்ணா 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 கண்ணா. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே, மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளோ.
நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளோ.
மலர்களிலே பல நிறம் கண்டே, திருமாலவன் வடிவம் அதில் கண்டே. மலர்களிலே பல மனம் கண்டே, அதில் மாதவன் கருணையின் முகம் கண்டே. மலர்களிலே பல நிறம் கண்டே கண்ணா. நாயகன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நாயகம் நாரத விளையாட்டு,
அந்த நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர் குலப்பிள்ளை விளையாட்டு, இந்த அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு.
ஆயர் குலப்பிள்ளை விளையாட்டு எங்கும் அடியவர்க்கு எங்கும் அருள் கூட்டு.
இந்த மலர்களிலே பல நிறம் கண்டே, திருமாலவன் வடிவம் அதில் கண்டே. ஒரு நூலெடுத்து அதில் பாசம் என்ற ஒரு மலர் தொடுத்து.
நூலெடுத்து அதில் பாசம் என்னும் மலரெடுத்து
பக்தியனும் ஒரு நூலெடுத்து அதில் பாதம் என்ற ஒரு மலர் தொடுத்து பக்தியுடன் கண்ணனை பாடுகின்றேன். அந்த பரந்தாமன் என்றென்றும் புகழ் தருவார்.
அதை பாடுகிறேன்
அந்த பரந்தாமன் என்றென்றும் புகழ் தருவார். மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாதவன் வடிவோ அதில் கண்டே. அறிவோம் நமோ நாராயணாய நமக. எது நடந்ததோ ஆண்டவனின் கருணையினால், அம்பாளின் அருளாலும், பைரவருடைய ஆசீர்வாதத்தினாலும் அற்புதமான இடத்திற்கு ஆன்மீகம் பொருந்தி அருள்மயமான நல்ல இடத்துக்கு வந்திருக்கும் காலம். விண்ணை ஓர் அடியாகவும் மண்ணை ஓர் அடியாக வளர்ந்த பெருமாளின் கருணையினால் இந்த இடத்திலே வந்திருக்கிறோம். நான் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், பெருங்கூற்று என் செய்யும், குமரேசன் தாழும் சரங்கையும் வேலும் மயிலும் என் கண்முன்னே தோன்றும் பொழுது வரக்கூடிய ஆபத்துக்களை எல்லாம் மலைபோல் துன்பங்கள் வந்தாலும் பனி போல என் வாழ்க்கையை நீக்கியவன் அந்த முருகன். அதனால்தான் முருகனுக்கு அவ்வளவு பெருமை உண்டு. அதனால்தான் தமிழான உருவம் தண்டபாணி தெய்வம் என்பார். அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாகின்ற ஜோதி பிளம்பதொரு மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வருவார் உதித்தவர் உலகம் ஐய. டைமிங் சரியா இருக்கு, பலே பலே என்று அருணகிரிநாதர் சொன்னதை போல பாரி உயர்ந்தது பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கம் ஆன்மீகம் என்பது உலகத்தில் இருப்பதனால்தான் அப்பப்ப மழை கூட பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஆன்மீகம் என்னாலும் அழியாது. கிராமங்களிலே கோவில் உள்ள இருக்கும் வரைக்கும் நாடகம் என்றைக்கும் அழியாது. அதனால இந்த அற்புதமான காலமரமே பள்ளத்தை நாடி தண்ணீர் வருவதைப் போல நல்ல உலகங்களையெல்லாம் காண வாய்ப்பினை தந்த இந்த ஊருக்கும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய நேர்த்திக்கடனாக நடத்தக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கும், அதேபோல நாடகத்தை அமைப்பாளராக இருக்கக்கூடிய அருமை தம்பிமார்களுக்கும், செல்வம், செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். இந்த செவி செல்வத்தை கேட்கிற பாடக்கூடிய பாடலை செவி செல்வம் கேட்டு பொருள் செல்வத்தை அள்ளி வழங்கக்கூடிய செல்வத்தின் அமைப்பிலே வந்திருக்கிறோம் என்றார். அதைதான் தெய்வத்தை பார்த்து மனிதன் பாடினான் திருவாசகம். ஒரு வாசகமாக இருந்தாலும் திருவாசகத்திற்கு மிஞ்சி வாசக உலகத்திலே எதுவும் இல்லை என்பதற்காகத்தான் தெய்வத்தை பார்த்து மனிதன் திருவாசகத்தை பாடினான் என்றார். மாசில் வீணையோ மாலை மதியமோ, மாசில் வீணையோ மாலை மதியமோ வீசு தென்றலோ வீங்கிளவேனிலோ மூசு வண்டரே பொய்கையை போன்றதே ஈசன் என்றனே இணையடி நிழலே. ஆ காதலாகி கஜென்று கண்ணே மல்கி ஓதுவார் நம்மை நுண்ணறி பொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நாதன் நாமம் நாதன் நாமம் நாதன் நாமம். நாதன் நாமம்.
நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே. பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும் முருகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தால் போதும்.
வாழ்வு கிடரேது வாராது எப்போதோ, வாழ்வு கிடரேது வாராது எப்போதோ. சண்முகா
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். உள்ளிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து முருகா முருகா.
உள்இரு பதம் இணைந்து அன்புடன் தினம் பணிந்து முருகா முருகா.
உள்ளிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து
உள்இரு பதம் இணைந்து அன்புடன் தினம் பணிந்து
தினமாய் போற்றும் என்பாள் நின் திருவுள்ளம் கனிந்து
தினமாய் போற்றும் என்பார் என் திருவுள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். பன்னக சயனல் மகிழ்ந்திடும் அருகா வானோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனல் மகிழ்ந்திடும் அருகா வாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக மகிழ்ந்திடும் மருகா, பன்னக சயனன் மகிழ்ந்திடும் மருகா, பன்னக சயனன் மகிழ்ந்திடும் மருகா, பன்னக சயனன் மகிழ்ந்திடும் மருகா, ஆரோ புகழ்ந்து போற்றிடும் குமரா, வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா, வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா, அழகு வாடையுடன் காட்சி தரும் முருகா, காட்சி தரும் ஆறுமுகா, பறிவுடன் ஒரு விழியா நன்றி நன்றி நன்றி. அற்புதமான கானம், அற்புதமான லயம். துணுக்கு துணுக்கா விழுந்தாதான் நல்லா இருக்கும்.
ஆமா.
ஒரே லைனாவும் போகக்கூடாது.
ஆ.
துணுக்கு ஒரு நேரம் துணுக்கு விடணும்.
இருக்கணும். கூட்டெடுக்கணும்.
அப்பதான் வாசிப்பு என்னங்கிற மகிமை வெளியே தெரியும்.
ம்.
அதனால்தான் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். எப்படி ஒரு கவிதைக்கு வரி முக்கியமோ, கண்ணிற்கு மைய அழகு ஒரு வாரா, கவிதைக்கு பொய் அழகு ரெண்டாவது வாரா.
அது மாதிரி. ம். ஆமா.
அது கேப் விட்டு விட்டு செயல்படுத்துறதுன்னா அந்த தன்மையே வேறு இல்லையா? அந்த மாதிரி அதுதான் தெய்வத்தை பார்த்து மனிதன் பாடினான். நெட்டடி அடிச்சுட்டு போகக்கூடாதுல்ல, பாட்டா இருந்தாலும் பேச்சா இருந்தாலும்.
ஆமா.
ஆனா இடம் பொருள் ஏவல் அப்படிம்பாங்க. அதனாலதான் இலக்கணம் இலக்கியம் அப்படின்னா இலக்கணம் வேறு, இலக்கியம் வேறு. அதே போல இசை வேறு, அதே போல நம்ம பாடுறோம்ல ராகம் வேறு.
ஆ.
ராகம் பாடித்தானே இசையை பாடணும்.
ஆமா.
அந்த தம்பி சொன்ன மாதிரி தேவாரம் திருவாசகத்தை ராகத்தோடு பாடி இசையோடு கலந்து பன்னீர் விழிகளிலே அப்படின்னு லயத்தை சேர்த்தோம்.
ஆமா.
அப்ப தொகையறான்னு ஒண்ணு வேணும்.
ம். ம்.
சுதியில்லா பாட்டு, அதே போல சுதியில்லா பாட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாம போயிடும்.
ஆமா.
அந்த பாவத்துக்கு மனுஷன் ஆளாகிறார். ரொம்ப பேர் இப்ப சுதினா என்ன லயம்னா என்னன்னு தெரியல பிள்ளைகளுக்கு.
கொஞ்சமா நஞ்சமா
பாவம். இனி ஜெனரேஷன் அப்படித்தான் புரிஞ்சிரும் நினைக்கிறேன்.
வந்துருச்சு. 80% வந்துருச்சு.
சன் டிவில பிள்ளைகளை நல்லா பாடுதுங்க. நாடக உலகத்துக்கு அந்த மாதிரி ஒரு பாடகர் கிடைக்கலையே நினைக்கும் போது வேதனையா இருக்கு.
ம்.
பூரா கத்தத்தானே செய்யறாங்க, எவன் பாடுறேன் கேட்க முடியலையே.
ம்.
இருக்கட்டும், எல்லாம் இறைவனுடைய செயல். அவன் ஆட்டுவித்தால் ஆடுகின்றோம். அவன் என்னை பாடச் சொல்லுகின்றான், நான் பாடுகின்றேன். அவன் என்னை ஆட்டி வைக்கிறான், ஆடுகின்றேன். அதனால்தான் கண்ணதாசன் சொன்னான், ஆட்டிவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்திலே நானும் உண்டு, என் பாட்டுக்கு எதிர்ப்பதம் என் பாட்டுக்கு இணையாக வாசிக்க என் தம்பி ரத்தினப்பாவும் உண்டு என்று நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. அதனால்தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருளை காண்பது அரிது அப்படிங்கிற மாதிரி நல்லவருக்கெல்லாம் சாட்சியாக ஆண்டவன் மனித உருவிலே வந்து ஆசீர்வாதம் செய்வார். அந்த மாதிரி என் தம்பிகள்லாம் இந்த இடத்துக்கு இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இந்த நாடகத்தில் நடத்தக்கூடிய இந்த குடும்பம் ஆறு போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி என்னாலும் நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நதி வெள்ளம் பாய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்று வேறு யாரம்மா.
நதி வெள்ளம் பாய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றம் இங்கு வேறு யாரம்மா.
பறவைகள்
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்குள் மனது கொஞ்சம் தோது சொல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி,
ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை. அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன்,
மனிதனம்மா மயங்குகிறேன்.
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே. தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே. தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி,
ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா.
நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. நன்றி. அப்படி வந்திருக்கும் காலத்திலே நாரதன் என்ற பெயர் கொண்டே நான் தனக்கு மகன் என்பேன். யாரும் எனக்கு பகை இல்லை, எவரின் சூழ்ச்சிக்கும் அடிமையானதில்லை. அசுரர் வாழும் இடம் செல்வேன், அமரர் கோட்டம் புகுந்திடுவேன், இசைந்த மங்கை நட்புகுவேன், ஈடில்லா முனிவர்களுக்கும் உதவி செய்வேன். பாலும் சோறும் ஒன்றென்பேன், பழமும் இடமும் நன்றென்பேன். சோலை சுந்தர் மகிழ்ந்திடுவேன், பாலையை பார்த்து மகிழ்ந்திடுவேன். கூட்டில் வாழும் பறவை இல்லை, கூடி திரிய துணையும் இல்லை, நாட்டில் எனக்கோ இடமும் இல்லை. நானும் எனது பணிகளை செய்ய கடமைகளை செய்ய நான் தவறியதும் இல்லை. அப்படி ஒரு நாளைக்கு ஓரிடம் தங்கக்கூடாத சாபத்தை பெற்ற நாரதன் தினசரி ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் எனது சிரமானது 1008. ஹலோ.